நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் 29.09.2021 புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், புரட்டாசி மாதம் 13ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:03. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 6:13 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு 10:07 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைய தினமும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக இன்று சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக அமைப்புகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாகவே அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மாறுபட்ட சிந்தனைகளின் மூலமாக நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய அமோகமான நாளாக அமையப்பெற்றுள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது அணுகுமுறைகளை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். வழக்கமான அணுகுமுறையில் இல்லாமல் மற்ற அணுகுமுறையை இன்று முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களது வழக்கமான காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். மேலும் இன்று அதிகமான வெற்றிகளை, உங்களது காரிய வெற்றிகளை நீங்கள் ஈட்ட முடியும். எனவே இன்றைய தினம் அணுகுமுறையை மாற்றுங்கள், வெற்றிகளை பெறுங்கள். தொழிலில் இன்று சிறப்பாகவே அமையும். கூட்டாளிகளின் எண்ணங்களை இன்றைய தினம் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதற்கேற்ப நீங்கள் இன்று செயல்பட ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது அமைந்துள்ளது. ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் உங்களது விருப்பங்கள் என்னவோ அது இன்று நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளை நீங்கள் வேறு வழியில் அணுகுவதால் உங்களுக்கு இன்று நல்ல ஒரு முடிவுக்கு உங்களது பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு மன நிம்மதியை தருவதாக அமையும். இன்றைய தினம் சில நூதனமான பொருட்களை நீங்கள் சேகரிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஒயிட். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 2.
இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களில் மனதில் கவலைகளை ஏற்படுத்தி கொண்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். இன்றைய தினம் சின்ன விஷயங்களை நீங்கள் கண்டும் காணாமல் விட்டுவிடுங்கள். அது தானாகவே சரியாகிவிடும். அதை நினைத்து மனதில் கவலை ஏற்படுத்தி நீங்கள் இன்று அனுமதிக்காதீர்கள். அதனால் நீங்கள் நிம்மதியை இழக்க நேரிடும். எனவே இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கவலைகளை விடுங்கள். உங்களுக்கு இன்று முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், இன்றைய தினம் நீங்கள் பதற்றமடையாமல் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குவதால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மதிப்புமிக்க நல்ல ஒரு வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த நாளாக நீங்கள் மாற்ற கட்டாயம் நீங்கள் இதை செய்தே ஆக வேண்டும். அதாவது உங்களுக்காக நேரத்தை இன்று ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நேரத்தில் நீங்கள் ஒதுக்குவதால் உங்களுக்கு நிறைய பலன்களை இன்று நீங்கள் அடைய முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளிடமும் உங்களுக்கு நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவே அமையும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுடன் கலந்து பேசும் பொழுது, பெரியவர்களுடன் சான்றோர்களுடன் கலந்து பேசும் பொழுது கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்து அதை கேளுங்கள். கண்டிப்பாக பெரியோர்கள் மற்றும் சான்றோர்களின் மதிப்புமிக்க யோசனைகள் இன்று உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை மறக்காமல் செய்யுங்கள். பெரியோர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சற்று நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்யலாம், அல்லது அவர்களுக்காக நீங்கள் இன்று அக்கறை எடுத்துக்கொள்ள முயற்சி செய்யலாம். உங்களது வாழ்க்கை துணை இன்று சற்று கோபப்பட வாய்ப்புகள் உண்டு. அவர் மேல் நீங்கள் அக்கறை காட்டவில்லை என்று கோபப்பட வாய்ப்புகள் உண்டு என்பதால் நீங்கள் அதில் இன்று சற்று கவனம் செலுத்துவதும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவே அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமைய நீங்கள் இன்றைய தினம் ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் நீங்கள் அதிக விருப்பங்களை மேற்கொண்டு செயலாற்றுவீர்கள். மேலும் காப்பீடு தொடர்பான பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுகள் என்று கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்களின் நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்கப்பெறும். மறைமுகமான ஆதரவுகளாவது கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது மதிப்பும் மரியாதையும் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உயரும் நாளாகவே அமையும். இதனால் உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு விருத்தியை இன்றைய தினம் காண வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே வியாபாரத்தில் இன்று எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைய தினம் கூட்டாளிகளின் எண்ணங்களை நீங்கள் புரிந்து கொள்வதால் உங்களுக்கு இன்று கூட்டுத் தொழிலும் மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒரு பயனை அடைய முடியும். கூட்டு தொழிலாளர்கள் இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை அமைய பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். இன்றைய தினம் முக்கியமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், நீங்கள் இன்றைய தினம் சொத்து பிரச்சனைகள் காரணமாக தவித்துக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களது சொத்து பிரச்சனைகள் இன்று நல்ல முடிவுக்கு வரும் காலகட்டம் அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் அல்லது இன்னும் ஓரிரண்டு நாட்களில் உங்களுக்கு உங்களது சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல முடிவிற்கு வந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு மனம் நிம்மதியை அளிக்கக்கூடிய ஒரு தினமாக உங்களுக்கு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியிலிருந்து வந்த பஞ்சாயத்துக்கள் முடிவுக்கு வந்து சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமோகமான வாய்ப்புகள் தென்படுவதால் இப்பொழுது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணமாகவே அமையும்.
நட்சத்திர ரீதியாக பலன்களை இப்போது காணலாம். நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அதாவது நீங்கள் உங்களது பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்க வேண்டுமென்றால் உங்களது அணுகுமுறையில் நீங்கள் சற்று மாறுதல்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மாறுபட்ட அணுகுமுறையின் காரணமாக நீங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் அதிக விருப்பங்கள் உண்டாகும். எனவே அந்த விருப்பங்களில் நீங்கள் இன்று கடவுள் மற்றும் இறை நம்பிக்கை மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் அதிகமாக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சில பண வரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களது பழைய சேமிப்புகள் அல்லது பழைய காப்பீடுகள் மூலமாக உங்களுக்கு இன்று தன வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் உங்களது பண தேவைகள் இன்று பூர்த்தியாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் அலுவலகத்திலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் சமூகத்தில் உயரும். மேலும் இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்களின் மறைமுகமான ஆதரவுகள் நீங்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் ஒரு சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். அதை பார்க்காதவர்கள் முதலிலிருந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.